நம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம.
மகாகுருவே நம சரணம். உங்களுடைய முன்னோர்கள்லாம் நினைச்சுங்க, யாரும் பாட்டனார் முப்பாட்டனார் பாட்டி யாரெல்லாம் ஆத்மா மோட்சம் அடையணும், எல்லாருமே இதுக்கு ஒரு நம்ம ஒரு பிறப்படுத்திருக்கணும். எல்லா இந்த சாமி கும்பிட்றோமோ இல்லையோ, சிவனை கும்பிட்றோமோ இல்லையோ, எல்லாருடைய ஆத்மா மோட்சம் அடையணும், இந்த உலக சேமமாக இருக்கணும்னு நினைச்சி ஒரு பூஜை பண்ணுறது தான் அது இறைவனுக்கே போய் சேருமா. அவரை பற்றி பாடி, அவரை பற்றி பேசி, அவரை பற்றி அதில் ஒன்றும் இல்லையா, அதுலேயும் அவரை மகிழும், அவர் மற்றதெல்லாம் மறந்து நிற்பதற்காக அவரை பற்றி நம்ம பாடுறோம். அதனால் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை எத்தனையோ ஜென்மங்களுக்கு நம்மளுடைய பாட்டனார் முப்பாட்டனார் 3 தலைமுறை கூட நமக்கு வந்து பேசும். அவங்கள நினச்சி அவங்களுடைய ஆத்ம மோட்சம் அடையணும், அவங்கெல்லாம் நமக்கு நல்ல நிலையில கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணீங்க. உங்களுடைய முன்னோர்கள் தான் நமக்கு, நம்மளுடைய அந்த முன்னோர்கள் காட்டிய வழிதான் குலதெய்வம். அந்த குலதெய்வம் காட்டியது தான் குருமார்க்கம், சித்தர்கள். இந்த குருமார்க்கத்தை நம்ம கொண்டு வர்றது நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய மூதாதையர்கள் தான் நம்ம கூடவே இருப்பாங்க. அப்போ நம்ம அவங்கள மறந்துடக்கூடாதுல்ல, அந்த ஆத்மாவை, உடலை மறந்துடலாம், அந்த ஆத்மா இருந்த ஆத்மாவை நம்ம மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நமக்கு குரு வழியாக இந்த வழியை நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. யாருமே எந்த செயல் செஞ்சாலும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் நம்மளுடைய குருநாதரையும் தாய் தந்தையும் நம்மளுடைய முன்னோர்களையும் மறக்கவே கூடாது. வேற எல்லாத்தையும் மறந்துடுங்க, இதை மட்டும் நம்ம மறக்காம எப்போதுமே நம்ம செஞ்சுட்டு இருக்கணும். ஓம் எல்லாரும் நினைச்சுங்க. மகா குருவே ஞான குருவே வித்ரதேவத பதம் அதிதேவத பதம் ஆச்சார பதம் குருதேவத பதானவர்த்தம் ஏகாந்த ரூபணம் சகலாத்மோச்சனவர்த்தம் சகல அனுக்கிரகணவர்த்தம் ஏகாந்த ரூபாய மூதாதார்கள் அனுக்கிரகணவர்த்தம் சகலாத்மவர்த்தம் உலக சேவனவர்த்தம் உயிர் ஜீவராசிகள் அனுக்கிரகணவர்த்தம் சகல மகவே அருட்பெரும் ஜோதி பிரகாச நிவர்த்தம் சகல மகவே ஏகாந்த ரூபணம் மகாங்குருவே ஆத்மோச்சனவர்த்தம் மார்கழி பூஜனவர்த்தம் சர்வசித்தர் அனுக்கிரகணவர்த்தம் ஆத்மோச்ச லிங்கேஸ்வராய அனுக்கிரகணவர்த்தம் அருட்பெரும் ஜோதி சத்குருநாதர் அனுக்கிரகணவர்த்தம் சகல மகரேகந்த ரூபாயம் குருகடாட்சம் பரிபூர்ணம் மகாங்குருவே பிறவி பய நிவர்த்தம் மகாங்குருவே பிறவி அறுத்து நிவர்த்தம் செய்து காத்தோம் மகாங்குருவே ஏகாந்த ரூபனை செய்த வினை நிவர்த்தனை செய்து காத்தோம் மகாங்குருவே ஆகாந்த ரூபாய மகாங்குருவே கங்கா யமுனா சரஸ்வதி கோதாவரி நர்மதாதேவி சமேதம் திருவேணி சங்கமம் காவேரி புனித நிதிவர்த்தம் பாபமோசனம் சாபமோசனம் சகலனுக்கிரகணவர்த்தம் ஏகாந்த ரூபாய மகாங்குருவே சகலாத்ம மோட்ச நிவர்த்தனை செய்து காத்தோம் மகாங்குருவே சகல குருமார்கள் சகல சித்தர்கள் சகல ரிஷிமார்கள் சகல அனுக்கிரகணவர்த்தம் மகாங்குருவே அடியார்கள் வேண்டுதல் இணங்க சகலாத்மா மோட்ச நிவர்த்தம் சகல அனுக்கிரகணவர்த்தம் ஏகாந்த ரூபாய மார்கழி பூஜனவர்த்தம் சகல மகாங்குருவே ஏகாந்த ரூபாயம் குருகடாட்சம் பரிபூர்ணம். வருகின்ற 2026 தானே?
ஆமா, 26.